இலக்கியத்தை பேசுகிற அரசாங்கம், இனங்கள் மத்தியில் சமத்துவத்தை பற்றி பேசுகிற அரசாங்கம், திசவிகார விவகாரத்தில் மக்கள் அந்த பிரதேசத்து மக்களுடைய நிலங்களை அவர்களுக்கு மீள வழங்க வேண்டும் என்பதைத்தான் நாங்கள் எப்பொழுதும் வலியுறுத்தி வருகிறோம் என்பது எங்களுடைய நிலைப்பாடு.
அண்மையில் யாழ்ப்பாணத்துக்கு வருகை தந்த ஜனாதிபதி அவர்கள் இந்த திஸ்ஸ விகார சம்பந்தமாக ஒரு கருத்தை தெரிவித்திருந்தார். இதில் ஒரு அரசியல் கட்சி இதில் சம்பந்தப்பட்டிருப்பதாகவும் அந்த குழு இந்த இதிலிருந்து விலகினால் இதுக்கு தாங்கள் ஒரு தீர்வை காணலாம் என்ற அடிப்படையில் அவரது கருத்து அமைந்திருந்தது. இந்த கருத்தை நீங்கள் எவ்வாறு பார்க்கிறீர்கள்?
இது இந்த கருத்தை பொறுத்தவரையிலேயே நாங்கள் என்னுடைய நிலைப்பாடு என்னவென்றால், எந்த ஒரு இடத்திலும் ஒரு பிரச்சனை ஏற்பட்டால் அது மக்கள் சார்பாக பாதிக்கப்பட்டால் அரசியல் கட்சிகள் அதில் தலையிடுவது அவர்களுடைய இயல்பு, அவருடைய தேவை. இப்போ எங்களுக்கு நாங்கள் ஒரு தொழிலாளி வர்க்க கட்சி, உழைக்கின்ற மக்கள் கட்சி. இப்போ ஒரு தொழிற்சாலைக்கு முன்னால் அந்த தொழிலாளர்கள் போராட்டம் நடத்தினால் நாங்கள் அதை பார்த்து கொண்டிருக்க மாட்டோம். நாங்கள் நிச்சயமாக இதில் சம்பந்தப்படுவோம். அப்ப அதுக்கு சொல்லலாமோ இந்த கட்சி இருக்கிறதால நான் இந்த பிரச்சனையை சொல்ல மாட்டேன்னு சொல்ல முடியாது. அங்கே என்னன்னா அந்த கோரிக்கை தான் முக்கியமே தவிர அரசியல் கட்சி இல்லை பிரச்சனை. நீ கோரிக்கை சரியா நிறைவேற்றினா அரசியல் கட்சியை மக்கள் தங்களை வாட்டில் விட்டு விடுவார். ஆகவே இது ஒரு சாட்டுக்கு சொல்லப்படுகிறதை தவிர, இது திசை திருப்புறத்துக்காக சொல்லப்படுகிறதை தவிர, உண்மையாக நேர்மையாக தையிட்டி விகார பிரச்சனையை இவர்கள் கையாள தயாராக இல்லை என்றதுதான். ஏனென்று சொன்னால் தெற்கிலே பேரினவாத சக்திகளும் பேரினவாத தல பௌத்த சிங்கள தலைமை பீடங்களும் வந்து அதுகளை கோபப்படுத்தக்கூடாது, அவர்களை சினப்படுத்தக்கூடாது என்றது அவர்களுடைய இவர்களுடைய கொள்கை. ஏன்னா இவர்களும் ஏதோ ஒரு வகையில சிவப்பற்று வச்சிருந்தாலும் சரி, அல்லது கடந்த காலத்திலே தொழிலாளர்களுடைய கோரிக்கையை சொன்னாலும் சரி, அடிப்படையிலே சிங்கள பௌத்த பேரினவாதத்துக்கு இணங்கி போறவர்களாகத்தான் இருந்திருக்கிறார்கள். ஆகவே அது ஒரு வரலாறு அவர்களுக்கு இருக்கிறது.